சுரேகா அழுதுகிட்டே ரூமுக்கு ஓடி வந்த உடனே இவங்க மூணு பேரும் சுரேகாவை சமாதானப்படுத்த பின்னாடியே வந்தாங்க. ஆனா சுரேகா கதவை மூடிக்கிட்டு உள்ள போயிட்டா. இவங்க எல்லாரும் பயந்து த கதவை தட்டி கத்த ஆரம்பிச்சாங்க.
சுரேகா, கதவு திறமா, கதவு திற, என்ன பண்ணிட்டு இருக்க? அம்மா சுரேகா, என்ன நடந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம், கதவை திறமா. சுரேகா, மாமா கூப்பிடல, கதவு திறமா. உன் புருஷன் என்ன பண்ணியிருந்தாலும் அவனை இன்னைக்கு உண்டியிலன்னு ஆக்கிடுறேன், நீ கதவு திறமா.
அதுக்கப்புறம் சுரேகா கதவை திறந்து வெளியே வந்தா. சுரேகா கையில துணி பேக்கோட வெளியே வந்தா. அவ பேக்கோட வர்றதை பார்த்த வீட்டில் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.
என்னம்மா துணி பேக்கோட வர? அத்தை, நான் என் பிறந்த வீட்டுக்கு போறேன். என்னம்மா என்னாச்சு, ஏன் திடீர்னு இந்த மாதிரிலாம் முடிவெடுத்த
அப்படின்னு வீட்டில் எல்லாரும் மாறி மாறி கேட்ட உடனே சுரேகா அங்கே ஃபங்க்ஷனில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னான்.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவர் மாறிடுவாருன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இனிமே அவர் அவர் மாறவே மாட்டாருன்னு இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன்ல வெட்டு வெளியா தெரிஞ்சிருச்சு. என்னம்மா மருமகளே, இவ்வளவு அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவெடுத்தா எப்படி? கொஞ்ச நேரம் யோசிமா, நிதானமா. கொஞ்சம் இல்லத்த, நான் நிறைய யோசிச்சுதான் இந்த முடிவெடுத்தேன். அம்மா நீ ஒன்றும் வருத்தப்படாதம்மா, இன்னைக்கு என் பேராண்டி வரட்டும், அவனை ஒரு வழி பண்ணியாச்சு, உன் கூட இனிமே குடும்பம் பண்ண வைக்கிறேன். வேணாம் பாட்டி, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் சந்தோஷமா இருக்கிறத விட அவர் சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம். ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ரெண்டு பேரும் கஷ்டப்படுறதை விட பிரிஞ்சிருந்து அவராச்சும் சந்தோஷமா இருக்கட்டும். அது இல்லம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. இல்ல மாமா, நான் இதுக்கு மேல யார் சொல்றது கேட்கற மாதிரி இல்ல. இந்த முடிவு எனக்கு கரெக்டுன்னு இப்பதான் தோணுது
அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க மாறி மாறி சொன்னாலும் சுரேகா அவங்க பேச்செல்லாம் கேட்காம அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. சுரேகா அவங்க அம்மா வீட்டுக்கு போன உடனே அவ கையில பேகையும் கண்ணிலையும் கண்ணீரையும் பார்த்த அவங்க அம்மா அப்பா பயந்து போய் சுரேகா கிட்ட இப்படி கேட்டாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? சொல்லுமா சுரேகா, என்னாச்சு? அதுவும் கண்ணில் கண்ணீரும் கையில பேக்கோட வந்திருக்க, என்னம்மா என்ன விஷயம் சொல்லு சுரேகா.
அப்பா அம்மா, இனிமே நான் இங்க தான் இருக்க போறேன். எனக்கும் எங்க மாமியார் வீட்டுக்கும் இனிமே எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை.
நான் அவரை விவாகரத்து பண்ண போறேன். நீங்க அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பண்ணுங்க.
என்னது விவாகரத்தா? என்னடி என்ன சொல்ற? என்ன நடந்தது அப்படின்னு அவங்க அம்மா அப்பா மாறி மாறி கேட்ட உடனே சுரேகா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். என்னம்மா சொல்ற? இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஆனா இது வரைக்கும் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொன்னது இல்லையே.
அப்பா, அவர் மாறிடுவாருன்னு இவ்வளவு நாளா நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்ப்பா.
என் பொண்ணுக்கு மோ துரோகம் பண்ணவன நான் சும்மாவே விட மாட்டேன்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, அவரை ஒன்றும் சொல்லாதீங்க.
இதுதாம்மா, இதுதான். இந்த மாதிரி நீ இவ்வளவு நல்லவளா இருக்கதான் அவன் உன் தலைமையில ஏறி இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்கான்.
அப்பா, இதுல அவர் பண்ண தப்பு என்னப்பா? அவரு ரொம்ப அழகான பொண்ணு வேணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா நீங்க இவ்வளவு குண்டா இருக்க என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அவரு ஒரு ஹீரோயின் மாதிரி ஒல்லியா அழகா இருக்க பொண்ணு தான் வேணும்னு தவமா தவம் இருந்தாரு. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து அவரை ஏமாத்தி குண்டா இருக்க என்ன கட்டி வச்சிட்டீங்க. இதுல அவர் என்னப்பா தப்பு பண்ணாரு? நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவருடைய கனவையே கலைச்சு விட்டுட்டீங்க. அதை நினைச்சு அவரு இவ்வளவு நாளா இவ்வளவு வருத்தப்பட்டாரு தெரியுமா? அவரு இதை நினைச்சு வருத்தப்படாத நாளே இல்ல. அதுக்கு தான்ப்பா நான் இவ்வளவு நாளா யோசிச்சு இந்த முடிவு எடுத்தேன். நான் கண்டி அவரை விவாகரத்து பண்ணிட்டேன்னா அவரு அவர் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் சந்தோஷமா குடும்பம் பண்ணுவாரு.
அப்புறம் உன் சந்தோஷத்தை பத்தி யோசிக்க மாட்டியா மணி? ஆமாமா, உன் கையாலேயே உன் தலையில மண்ணை வாரி கொட்டிக்காத. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை என்ன ஆகும்னு நீ கொஞ்சமாச்சும் யோசித்து பாத்தியா? நீ ஏதாச்சும் சொல்றது நியாயமா? ஒல்லியா, குண்டா, கருப்பா, வெள்ளையா, அழகா, அசிங்கமா இருக்கிறவங்கள நினைச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதுக்கப்புறம் இந்த தாலிக்கு அதுக்குரிய பந்தத்துக்கு சம்பந்தமே இல்லாத இருக்குமா?
உங்க அம்மா சொல்றது கரெக்ட் தான்மா. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். இதுக்கே விவாகரத்துனா அப்புறம் இந்த ஜ- உலகத்துல யாராலையும் ஒருத்தர் ஒருத்தரையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் பண்ணவே முடியாது.
ஆமாம்மா, இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாவும் ஒல்லியா இருக்கிறவங்க குண்டாவும் ஆவறது பெரிய விஷயமே இல்லை. நீ கண்டியும் நினைச்சினா நீ குண்டா இருக்கிற நீ உன்னால கண்டிப்பா ஒல்லியாக முடியும்.
நிஜமா சொல்றீங்களாமா? என்னால ஒல்லியாக முடியுமா? இதெல்லாம் நடக்குமாமா?
அம்மா, நம்ம நம்பிக்கையா நினைக்கணும். நம்ம நம்பிக்கை வச்சுனா உலகத்துல நடக்காதது எதுவுமே இல்லை. நீ ஒல்லியாகணும்னு ஆசைப்பட்டா மட்டும் கூடாது, அடம் பிடிக்க தெரியணும். நீ பிடிக்கிற அடத்துல நீ எவ்வளோ சீக்கிரம் ஒல்லி ஆகுறன்றத பார்த்து உன் புருஷன் மயங்கி போகணும்.
ம் சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா நான் அதுக்குரிய எக்ஸசைஸ் பண்ணி நான் கண்டிப்பா என் உடம்ப குறைப்பேம்மா.
அதுக்கப்புறம் சுரேகா எக்ஸசைஸ், ஜாகிங், டயட் எல்லாம் பண்ணி உடம்ப குறைக்க ஆரம்பிச்சா.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிரீத்தியும் சுந்தரும் காஃபி ஷாப்ல மீட் பண்ணாங்க. சுந்தரை பார்த்த உடனே பிரீத்தி உம்முன்னு முகத்தை வச்சுக்கிட்டா.
ஹாய் டியர், என்ன என்னாச்சு, ஏன் உம்முன்னு இருக்க?
ம் எனக்கு ஒரு அவசரம் டியர், அர்ஜென்ட்டா நான் எங்க அம்மாக்கு ஐம்பது லட்சம் அனுப்பணும். உன்னால அந்த பணத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா டியர்? எனக்கு பணம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை நான் உனக்கு கொடுத்துருவேன்.
என்னது ஐம்பது லட்சமா? அவ்வளவு பணம் என்கிட்ட இல்ல டியர்.
உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைல்ல, அதுக்கு தானே அப்படி சொல்றீங்க?
இல்ல டியர், என்ன நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிற. நான் உண்மைதான் சொல்றேன், உண்மையாவே என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல.
நீ நினைச்சினா கண்டிப்பா எனக்கு பண உதவி பண்ண முடியும் டியர். ஆனா நீ என்ன நம்பல, அதுக்கு தான் அந்த பணம் இல்லைங்கிற. ஒரு கல்யாணம் ஆனவனை லவ் பண்ணா உன் வாழ்க்கையே ஸ்பாயில் ஆயிடும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட எவ்வளவோ சொன்னாங்க. ஆனா நான் அதை நம்பல, உன்னதான் நம்பினேன். ஆனா நீ என்ன மோசம் பண்ணிட்ட டியர். எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
I am really sorry dear. எனக்கு நீ ஒரு ஒரு வாரம் டைம் கொடு, எப்படியோ நீ கேட்ட அமௌண்ட்டை நான் ரெடி பண்றேன்.
எனக்கு நல்லா தெரியும் டியர், நான் கேட்ட உடனே எனக்கு பணம் இல்லைன்னு நீ சொல்ல மாட்டேனே, எப்படியும் நீ எனக்கு பணம் உதவி பண்ணுவேனே நான் கரெக்டா நம்பினேன் உன்னை. Thank you so much dear
அப்படின்னு பிரீத்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி சுந்தர்கிட்ட சொன்னான். ஆனா சுந்தருக்கு பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ண போறோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு சுந்தர் வீட்டுக்கு கிளம்பிட்டான். சுந்தர் மறுநாள் அவங்க அப்பா அம்மா கிட்ட இப்படி பேசினான்.
அப்பா, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு ஐம்பது லட்சம் வேணும்ப்பா.
என்னது ஐம்பது லட்சமா? எதுக்குடா அவ்வளோ பணம்?
அது பிரீத்திக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா பணம் வேணுமாப்பா, திரும்ப கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காப்பா.
என்னடா வந்து ஐம்பது லட்சம் கொடு, பணம் கொடு, இவ்வளோ கூட கேட்டுட்டு இருக்க, ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்.
ஏன் ஏன் பணம் கேட்டா கொடுக்க மாட்டீங்க? எனக்கு இந்த சொத்துல பங்கு இருக்கு.
இது ஒன்றும் உங்க தாத்தா சொத்து கிடையாது உனக்கு பங்கு கொடுக்க. உங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்.
அப்பனா அப்பா சொத்து சம்பாதிச்சா அதுல எனக்கு பங்கு இருக்காதா?
இருக்கும் இருக்கும். அது எனக்கா எப்ப கொடுக்கணும்னு தோணுதோ அப்ப கொடுக்கற கொடுக்குறப்ப தான் கொடுப்பேன், புரிஞ்சுதா? கொஞ்சமாச்சும் வெக்கமா இருக்காடா உனக்கு? சம்பாதிக்கிற பணத்துல ஒரு ரூபாய் கூட நீ வீட்டுக்கு கொடுக்கறது இல்ல, அது மட்டும் பத்தாதுன்னு இப்போ சொத்துல பங்கு கேக்குறியா?
நானா வந்து கேக்குறேன்னு உங்க கண்ணு முன்னாடி நான் சீப்பா தெரியறேனா? இருங்க இருங்க, நானே ஐம்பது லட்சத்தை ரெடி பண்ணி பணத்தை யார் கொடுக்கணுமோ கொடுக்குறேன். அப்ப தெரியும் யார் இந்த சுந்தர்னு.
அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சுந்தர் அங்கிருந்து போயிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.